Hi friends, welcome to Thread Art Chennai. இன்றைக்கி வந்து நாம் வந்து ப்ளவுஸோட வந்து ஸ்லீவ் வந்து எப்படி வந்து ஈஸியாக வந்து பர்ஃபெக்டாக வந்து ஜாயின் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா நான் வந்து ஸ்லீவ் வந்து ஒன் சைடு வந்து ஸ்லீவ் வந்து எடுத்துருக்கேன். கீழே வந்து மடித்து நான் வந்து தைச்சாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஃப்ரண்ட் சைடு வந்து நம்ம வந்து நார்மலாக வந்து ஸ்லீவில் வந்து கொஞ்சம் வந்து குழிவாக வந்து கொஞ்சம் கட் பண்ணி எடுத்திருப்போம். ஸோ இப்போ ஸ்லீவில் வந்து ஃப்ரண்ட்டு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த பார்ட்டும் அப்புறம் வந்து ப்ளவுஸோட ஃப்ரண்ட் சைடு வந்து நம்ம வந்து ஜாயின் பண்ண போகிறோம். இப்போ வந்து கரெக்டாக வந்து ப்ளவுஸ் கிளாத்தை வந்து போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து ஸ்லீவ் கிளாத் வந்து போட போகிறேன். ஸ்லீவில் வந்து நான் வந்து சென்டர் வந்து அடையாளப்படுத்துறதுக்காக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதோட சென்டரில் வந்து நம்ம வந்து ஸ்லீவோட சென்டரில் அடையாளப்படுத்தியிருக்கோம் இல்லையா, அந்த இடத்தையும் ப்ளவுஸோட ஷோல்டர் ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதையும் வந்து இப்போ வச்சுட்டு ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸ்லீவ் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து கீழ்ப்பக்கம் வந்து மடித்து தைச்சிட்டேன். ஸோ ராங் சைடு வந்து நாம் வந்து ப்ளவுஸ்க்கு மேல் பக்கம் இந்த மாதிரி இருக்கிற மாதிரி போட்டுட்டு இப்போ வந்து ஸ்டிச்சஸ் போட போகிறோம். ஸ்டிச் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு எந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து ப்ளவுஸ் கட் பண்ணும்போது ஒரு 1/4 இன்ச்சு கேப்பு விட்டுருந்தீங்கன்னா அந்த கேப் அந்த அளவுக்கே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு கிளாத்தையும் ஸ்லீவோட கிளாத்து அண்ட் வந்து ப்ளவுஸ் கிளாத்தையும் நம்ம வந்து ஒரே மாதிரி இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஸ்டிச்சஸ் போட்டுக்கோங்க. ரெண்டு கிளாத்தையுமே வந்து இழுக்கக்கூடாது. ஸோ நார்மலாக வந்து நம்ம கிளாத்தை மட்டும் ஒரே மாதிரி எடுத்து வச்சுட்டு ஸ்டிச்சஸ் வந்து போட்டுக்கிட்டே வரலாம். இப்போ ஒன் சைடு வந்து ஸ்டிச் வந்து போட்டு முடித்ததுக்கப்புறமா இன்னொரு பக்கம் இப்போ ஃப்ரண்ட் சைடு வந்து போட்டோம், நெக்ஸ்ட் வந்து பேக் சைடு வந்து ஜாயின் பண்ண போகிறோம். இப்போ ப்ளவுஸோட கிளாத்தை வந்து இந்த மாதிரி நம்ம ஆப்போசிட்டாக எடுத்துக்கிறோம். எடுத்துகிட்டு ஃப்ரண்ட் சைடு வந்து ஆல்ரெடி வந்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ வந்து பேக் சைடு வந்து பண்ண போகிறோம். இதுவுமே பார்த்திங்கன்னா நம்ம ஷோல்டருக்கு கொஞ்சம் முன்னாடியிலேருந்து வெளியிலேருந்து ஸ்டிச்சஸ் போடுற மாதிரி இப்போ வந்து நல்லா பாருங்கள். வெளி பக்கத்துலேருந்து இந்த இடத்துலேருந்து அப்படியே வந்து ஆல்ரெடி வந்து ஃப்ரண்ட் சைடு வந்து ஸ்டிச் போட்டிருக்கோம் இல்லையா, கொஞ்சம் அந்த ஷோல்டர் வரைக்கும் அதே ஸ்டிச்சில் வந்து மேலே கூடி நம்ம வந்து போட்டுகிட்டே வரோம். ஷோல்டர் பக்கம் வந்ததுக்கப்புறமா பேக் சைடு உள்ள கிளாத்தை வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து எடுத்து வச்சுக்கோங்க. சேம் வந்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்தி, பிக்னஸாக இருக்கிறவங்க கொஞ்சம் வந்து நிறுத்தி அதுக்கப்புறமா வந்து ரெண்டு கிளாத்தையுமே ஒரே மாதிரி எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி ஸ்டிச் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து பர்ஃபெக்டாக வந்து வந்துடும். நீங்கள் வந்து பின்னு குத்தி அதுக்கப்புறமா வந்து ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணும்போது கூட உங்களுக்கு கொஞ்சம் அந்த பின்னு வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ ஒன் டைம் வந்து ஃப்ரண்ட்டு அப்புறம் வந்து பேக் சைடு அந்த மாதிரி நம்ம ஸ்டிச் போட்டுட்டோம் இல்லையா, இதுக்கப்புறமா வந்து ஸ்ட்ரெயிட்டாக ரெண்டும் சேர்ந்து நம்ம ஒரே இதாக வந்து ஸ்டிச்சஸ் இன்னொரு ஒரு டைம் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிட்டோம்னா உங்களுக்கு வந்து அவ்வளோதான். நம்ம வந்து ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணிடலாம். ஃபுல்லாக ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஸ்டிச் போட்டுக்கோங்க. நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது அடியில் வந்து கிளாத் ஏதும் வந்து உங்களுக்கு சுருக்கம் இல்லாமல் இருக்கான்னு பார்த்துட்டு நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.